வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு திருமண வயது. எந்த வருடம் திருமணம் நிகழும் என்பது பற்றி இந்த தலைப்பில் நாம் ஆராய்வோம். அதாவது திருமணம் என்பது ஒருவருக்கு இரண்டு, ஏழு, பதினொன்று ஆகிய தசாபுத்தி அந்தரங்களில் நிகழும் என்று ஜோதிட வல்லுநர்கள் சொல்லுவார்கள். ஆக ஏழாம் இடம் திருமணம் நிர்ணயிக்க ஒரு வழிவகுக்கிறது. ஆக இந்த ஏழாம் இடத்தின் அதிபதி இருக்கும் இடத்திற்கு திரிகோணத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ குரு வரும்போது திருமணம் நிகழும் என்பது ஒரு சாரார் கருத்து. அடுத்தது இன்னும் ஒன்று, நாடி முறை. நாடி முறை என்பது நாடியில் அவர்கள் கார காரகர், அதாவது களத்திரக்காரகன் சுக்கிரன், களத்திர ஸ்தானாதிபதி உங்கள் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி. உதாரணத்திற்கு ரிஷப லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சியாக இருக்கிறது. அது களத்திரஸ்தான அதிபதி. களத்திரக்காரகன் சுக்கிரன் மகரத்தில் இருக்கின்றது, அது களத்திரக்காரகன். ஆக இவை இரண்டும் எப்படி குருவின் டிரான்சிட், அதாவது குருவின் நகர்வால் இது நகர்கின்றது என்று பார்ப்போம். குரு அவர் இந்த ஜாதகர் ஐம்பத்தி எட்டாம் வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் ஜனித்தார். ஆக குரு துலாத்தில் இருக்கின்றது. நாடி முறையில் குரு எப்பொழுது இந்த காரகரான சுக்கிரன் வீட்டிற்கோ அல்லது ஏழாம் அதிபதியின் வீட்டிற்கோ குரு வரும்பொழுது திருமணம் நடக்கும் என்பது கணக்கு. ஆக இவருக்கு ஒன்று குரு செவ்வாய் வரும்பொழுது ஏழாம் அதிபதி இரு இடம் வரும்பொழுது இருபத்தி நான்கு, ரெண்டு சுத்து வரும்பொழுது என்ன ஆகும் என்றால் இருபத்தஞ்சி இருபத்தாறில் நடக்க வேண்டும். Point number one. அடுத்தது இன்னொன்று, இதே குரு களத்திரக்காரகனான சுக்கிரன் வீட்டிற்கு வரும்பொழுது அப்பொழுது துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆக ஒரு மூன்று வருடம் டிஃபரன்ஸ். ஆக இருபத்தி ஏழு அந்த வாக்கில் திருமணம் நிகழும் என்பது ஒரு கணக்கு. ஆக குரு இந்த இரண்டு இடங்களையும் எப்பொழுது வருகிறதுன்னு சர்வசாதாரணமாக சொல்லிவிடலாம். எப்படி என்றால் உங்களுக்கு குரு வந்து மகரம் என்று வரும் பொழுது ஒரு மூணு ராசி கடக்க வேண்டும். ஆக இருபத்தி நான்கு ப்ளஸ் மூணு இருபத்தி ஏழு. ஆக இருபத்தேழுக்குள் திருமணம் முடிந்துவிடும் என்பது ஒரு கணக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் முடிந்தது. ஆக மிக எளிதாக எந்தவித கணிதமும் இல்லாமல் தசாபுத்தி இதெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் மிக எளிதாக வழி இந்த ஒரு முறை நாடி முறை மிக எளிது. ஏழாம் அதிபதியை வைத்து பார்ப்பது உங்களுக்கு அதைவிட மிக எளிதாக போகிறது. மற்றபடி நாம் எதுலையுமே அடுத்தது இன்னும் ஒன்று சொல்வார்கள், ஏழாம் அதிபதியின் நவாம்சத்தில் ஏழாம் அதிபதி செவ்வாய் கேட்டை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம், ஆக இருபது டிகிரி என்று வைத்துக் கொள்வோம். இப்போ ஆறு பாதம் நவாம்சம் நவரணம். அப்போ விருச்சிகம், மீனம், கடகம் இவற்றில் கிரகம் இருந்தால் கடகத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும் நவாம்சம் நம்ம கணிக்கிறதுக்கு. அது எத்தனாவது பாதத்தில் இருக்கின்றதோ அத்தனாவது பாதம் அந்த ராசிக்கு நகர்த்தினால் அதுதான் நவாம்சம் எனப்படுகின்றது. ஆக கேட்டை என்பது இருபது டிகிரின்னா ஆறு நவாம்சம். அப்போ ஆறு ராசி கடகத்தில் இருந்து ஆறு ராசி நகர்த்தும் பொழுது அது தனுசுக்கு வருகின்றது. ஆக அந்த வீட்டில் செவ்வாய் இருக்கின்றது. அப்போ இதை மிக துல்லியமாக எடுக்க முடியும். துலாத்தில் குரு ரெண்டு சுற்று இருபத்தி நான்கு, விருச்சிகம் ஒன்று இருபத்தி ஐந்து, தனுசு இருபத்தி ஆறு. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திருமண நிகழ்வு நடைபெற்றது. இப்பொழுது உங்களுக்கு துல்லியமாக கிடைக்கின்றது. நவாம்சத்தை வைத்து பார்க்கும் பொழுது ஆக உங்களுக்கு நாலு வழிகளில் திருமணத்தை மிக எளிதாக ஒரு கணிப்பு கணிக்கிறது நமக்கு இதுதான் மிக எளிய வழி. இன்னும் ஒரு கணக்கு முறையெல்லாம் இருக்கின்றது, அதெல்லாம் போட்டால் ரொம்ப குழப்பமாக வரும். அது குறைந்தது ஏழு எட்டு கணக்கு முறைகள் இருக்கின்றது. இவ்வளவும் நாம் கணக்கெடுத்து போடும்போது ஒன்று ஒன்று சற்று வித்தியாசமாக வரும்போது நெருடும். ஆக நாடிமுறை பெஸ்ட். அவங்க நாடியில் என்ன சொல்லுவார்கள்? மகனிவன், இருவான், ஈர் சூழ் சா சார் ஒன்று சார்பில் மனம் காண்பான். இருபான்னா இருபது, இரு சூழ்னா மூணு மூணு ஆறு இருபத்தி ஆறு. அது ஒன்று ஒன்றுன்னும் போது இருபத்தி ஏழு. ஆக இருபத்தி ஏழுக்குள் திருமணம் நடக்கின்ற ஒரு நாடியில் எழுதி கொடுத்து விடுவார்கள். ஆக அவர்கள் காரகத்தை வைத்து தான் நகர்த்துவார்கள். நாடியில் குருவை ஒன்று ஏழாம் அதிபதி அல்லது காரகன் சுக்கிரன் களத்திர காரகனை வைத்துத்தான் கணக்கு அவர்கள் நகர்த்துவார்கள். இதுதான் எல்லா முறையும் பயன்படுத்தப்படுகின்றது நாடியில். ஆக உங்களுக்கு மிக எளிதான திருமண கணக்கு இதுதான். இதை நீங்கள் புரிந்து கொண்ட மிக எளிதாக நீங்களால் உணர முடியும். மண்டையை போட்டு கணக்கை போட்டு குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை. மிக இதுதான் மிக எளிதான வழி. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.